அருட்பெரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருபெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மாடி வாழ்க எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுப்பேட்டை வட்டம் வெள்ளை உத்ஜிவகாரூன்ய அருளமுது குடியிலில் மதுரையைச் சேர்ந்த முத்தையா அவர்களின் உபயமாக சாதாரண அருக்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் பற்றி பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்கின்றோம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருண அருபெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மறுபடி வாழ்க வாழ்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருண அற்பெரும் ஜோதி எல்லா வயிற்களும் இன்பற்று வாழ்க வல்லல் மறுபடி வாழ்க வாழ்க